Hello hi friends, welcome to Kerala Thamizachi channel. இன்றைக்கி பச்சடி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு. நான் வெள்ளரிக்காய் கணம் குறைஞ்சிட்டு கட்டி குறைஞ்சது நீள நீளமாக அரிஞ்சு வச்சுட்டுக்கிறோங்க. இதை ஒரு பாத்திரத்தில் மாதிரி இனி வேக வச்சுக்கலாம். இது நம்ம பப்பாயா, அதாவது பரங்கிக்காயிலும் செய்யலாம். நான் வெள்ளரிக்காயிலும் செய்கிறேங்க இன்றைக்கி. இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஒரு 3/4 கிளாஸ் தண்ணி வச்சுக்கிறேங்க. இது வேகிற அளவுக்கு போதும். ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்தில் இது வெந்து வந்துடும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெந்து வந்துடுச்சுங்க. கரெக்டாக தண்ணியும் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தான் பாக்கி இருக்குது. இந்த தண்ணி இதுக்கு போதுமானதாக இருக்கும். இதை நம்ம இனி மாற்றி வச்சுட்டு இதுக்கு தேவையான தேங்காய் திருகி வச்சுட்டுக்கிறேங்க. தேங்காய் ஒரு ஸ்பூனு கடுகு சேர்த்திக்கலாம். இது கூட ஒரு பச்சை மிளகு காரத்துக்கு. இதெல்லாம் சேர்த்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஃபஸ்ட்டு இந்த தான் அரைச்சதும் இதுக்கு தேவையான ஒரு அரை கப்பு தயிருங்க. நான் கடையில் வாங்கின தயிர் தாங்க இது. கொஞ்சம் புளியாக இருக்கணும், இதுதான் நல்லாயிருக்கும். நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றி அதை உடச்சி எடுத்துக்கிட்டுங்க இந்த வெந்த வெள்ளரிக்காயை. இதில் இனி அரைச்சி வந்த கூட்டை சேர்த்திக்கலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த இதே சரியாக போடும். இதுக்கு உப்பு தேவையான உப்பு சேர்த்திக்காங்க. இனி எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, உணர்ந்த மிளகாய் காரத்துக்கு தேவையானது. இதை வறுத்து ஊற்றினா சூப்பரான பச்சடி ரெடிங்க. இதில் தண்ணியை மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது 2 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாகும், நல்லா புளிப்பாக சாதத்துக்கு. இது கூட நான் மோர் குழம்பும் பச்சடி தாங்க. பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.